ஒரு காலத்தில் உலகைப் படைத்த பிரம்மாவும் அதைக் காத்த விஷ்ணுவும் வாழ்ந்து வந்தனர். இருவரும் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். ஆனால் ஒரு நாள், நம் இருவரில் யார் பெரியவர்? என்ற ஒரு சிறு கர்வம் அவர்களுக்குள் எழுந்தது. இந்தக் கேள்வி அவர்களுக்குள் ஒரு பெரிய விவாதமாக மாறியது. யார் பெரியவர் என்பதை நிரூபிக்க இருவரும் சண்டையிடத் தொடங்கினர். அவர்களின் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் வானில் மோதி பெரும் ஒளியைப் பரப்பின. அவர்களின் ஆணவத்தைப் போக்கி அவர்களுக்கு உண்மையை உணர்த்த எண்ணிய சிவபெருமான் அங்கே தோன்றினார். வானத்திற்கும் பூமிக்கும் இடையே ஒரு பிரம்மாண்டமான, பேரொளி மிகுந்த அக்னித் தூணாக அவர் காட்சியளித்தார். சிவபெருமான் அந்தத் தூணிலிருந்து, என்னுடைய அடி மற்றும் முடி எங்கே இருக்கிறது என்று உங்களில் யார் முதலில் கண்டு வருகிறீர்களோ அவரே உங்களில் பெரியவர் என்று சவால் விடுத்தார். பிரம்மா உடனே ஒரு அன்னப்பறவை வடிவமெடுத்து அந்த அக்னித் தூணின் முடியைக் காண வானில் மிக உயரமாக பறந்தார். அவர் மேகங்களையும் தாண்டி நட்சத்திரங்களை நோக்கியும் பறந்தார். அதே சமயம் விஷ்ணு ஒரு வராக பன்றி வடிவமெடுத்து அதன் அடியைக் காண பூமிக்குக் கீழே ஆழமாக தோண்டிச் சென்றார். அவர் மண்ணையும் கற்களையும் தாண்டி பாதாள உலகை நோக்கியும் சென்றார். பல யுகங்களாக பயணித்தும் அந்த அக்னித் தூணின் அடி அல்லது முடி எதையும் அவர்களால் காண முடியவில்லை. விஷ்ணு தனது முயற்சியின் முடிவில் தனது தோல்வியை உணர்ந்து மிகுந்த பணிவுடன் திரும்பி வந்தார். விஷ்ணு சிவபெருமானிடம் வந்து, இந்த அக்னித் தூணின் அடியைக் காண என்னால் முடியவில்லை. நீரே பெரியவர் என்று பணிவுடன் சரணடைந்தார். அவரது முகத்தில் உண்மையும் பணிவும் நிறைந்திருந்தது. ஆனால் பிரம்மாவோ தான் முடியை கண்டுவிட்டதாக பொய் கூறினார். ஒரு தாழம்பூவை சாட்சியாக வைத்து தான் வெற்றிகரமாக உச்சியை அடைந்ததாக அவர் கூறினார். பொய் சொன்ன பிரம்மாவிற்கு தண்டனை அளிக்கும் விதமாகவும், உண்மையைக் கூறிய விஷ்ணுவுக்கு அருள் புரியும் விதமாகவும் சிவபெருமான் அந்த அக்னித் தூணிலிருந்து சுயம்பு லிங்க வடிவில் வெளிப்பட்டார். அப்போது, எந்த ஒரு பக்தன் என்னை நினைத்தாலே அவனுக்கு முக்தி அளிப்பேன் என்று அருளினார். அந்த பிரம்மாண்டமான அக்னித் தூணே காலப்போக்கில் குளிர்ச்சியடைந்து Annamalai என்று அழைக்கப்படும் thiruvannamalai மலையாக மாறியது. இன்றும் கூட அந்த மலையே சிவபெருமானின் வடிவமாக கருதப்பட்டு பக்தர்கள் girivalam வந்து வணங்குகிறார்கள். thiruvannamalai யை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.